தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. இது வரைக்கும் நாம ஒரு விஷயம் நம்பிட்டு இருக்கோம்ல, யுக்ரைன் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனையை முடிச்சிருவாங்க அப்படின்ட்டு, இந்த போரை முடிச்சிருவாங்கன்னு. ஆனால் அந்த நினைப்பன்மை நீங்கள் குழி தோண்டி புதைச்சிடலாம் மக்களே. ரஷ்யா அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிடுச்சு, யுக்ரைனோடு பேச்சுவார்த்தையை நாங்கள் நிறுத்திட்டோம் அப்படின்ட்டு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரஷ்யா அலாஸ்கா சம்மிட்டும் நடந்துச்சா? ட்ரம்ப் விளாடிமிர் புட்டினை கூப்பிட்டு விருந்து வச்சாரா? அதே ரஷ்யா கிட்ட நாம ஆயில வாங்கினா நமக்கு மொத்தம் ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃபை போகிறது மொத்தமாக. ஓகே, இந்த ஹிப்போக்ரஸியோட முழு உருவமாக ட்ரம்ப் இருக்காப்லையா, கூப்பிட்டு எல்லாம் பண்ணாரா? அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறாங்க, சார் பேச்சுவார்த்தை எப்படி சார் பர்ஃபெக்டாக முடிஞ்சதா, நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் புட்டின் ஏற்றுக்கிட்டாரான மாதிரி கேட்டாங்க. உடனே ட்ரம்ப்போட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கணுமே, மற்ற விஷயங்கள்லாம் ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு நான் சொன்னா தட்டுவாரா ஏற்றுக்கிட்டாரா அப்படின்னு சொல்லுவார்ல, அங்கே அவரால் சொல்ல முடியல. Because Putin ட்ரம்ப்பை விட எந்த அளவுக்கு பெரிய நெகோசியேட்டர் நான் காமிச்சிட்டு போயிட்டாப்ல. ஓகேவா, அப்பயே தெரிஞ்சிச்சு இந்த அலாஸ்கா சப்மிட் தோல்வியில் முடிவடைஞ்சிருச்சுன்னு. இப்போ ரஷ்யா அதை கன்ஃபார்ம் பண்ணிடுச்சுங்க. ரஷ்யா என்ன சொல்லுது, பேச்சுவார்த்தை உடனே பலன் தரும் அப்படின்லாம் எதிர்பார்க்க முடியாதுங்க. பாருங்க, நெகட்டிவா பேசிட்டாங்க, பேச்சுவார்த்தை ஒன்றும் கரெக்டாக முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் ரெண்டு தலைவர்கள்கிட்டயே தனித்தனியாக பேசினாப்ல, எங்கிட்டயும் பேசினாரு, ஜெலன்ஸ்கி கிட்டயும் பேசினாப்ல. ஆனா எந்த பேச்சுவார்த்தையும் தீர்வு எட்டப்படலைன்னு சொல்லியிருக்க ரஷ்யா. ஸோ பிரேக்கிங் நியூஸ் என்ன, அலாஸ்கா சப்மிட் தோல்வி. இதனால யுக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தை இருக்குல்ல, இதை நாங்கள் நிறுத்திட்டோம்னு சொல்லிட்டாங்க. அமைதி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும் போதே யுக்ரைன்ல ரஷ்யா ருத்ரதாண்டவாடுச்சு, இப்போ நிறுத்திட்டோம்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் யுக்ரைன் இருக்குமானே தெரிலங்க. எந்தெந்த அளவுக்கு அடியை ரஷ்யா அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணி அடிக்க போதும். ஆல்ரெடி இருபத்தி ரெண்டு சதவீத நிலப்பரப்பு ரஷ்யா கையில இருக்கா, யுக்ரைன் நிலப்பரப்பு இன்னும் எவ்வளோ சென்ட்ரல் யுக்ரைன் வரைக்கும் போய் பிடிச்சிடுவாங்க போல இருக்கு. ரஷ்யாவோட ட்ரோன் இருக்குல்ல, போலந்து உள்ள புகுந்தது. இப்போ வரைக்கும் இந்த நெருப்பு அடங்கல மக்களே. இதை ரஷ்யா பெருசா கேர் பண்ணல. ஏங்க இது எதுக்கு இவ்வளோ பெருசா மாத்துறீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா யூரோப்பியன் யூனியன்ல இருக்க நாடுகளும் சரி, இன்னொரு பக்கம் நேட்டோல இருக்கவங்களும் சரி, இந்த விஷயத்த சும்மா விட மாட்டாங்க, நோண்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ என்ன இருக்கு, அமெரிக்கா அண்ட் வெஸ்டர்ன் அலைஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க சொல்றது, NATO and European Union air ஸ்பேஸ்ல ரஷ்யா வேணும்னே இந்த ட்ரோனை விட்டுருக்கிறதா அவங்க சொல்றாங்க. இது மட்டும் கிடையாது, ரஷ்யா போலந்தோட டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டி இருக்குல்ல, அதை நாசம் பண்றதுக்காக இது போல வேலை செய்றாங்க. மெஜாரிட்டி ஆஃப் கண்ட்ரிஸ் இருக்குல்ல, உலகத்தோட பெரும்பாலான நாடுகள், அந்த நாடுகள்லாம் ரஷ்யா பண்ணியிருக்க இந்த விஷயத்த ஒரு த்ரெட்டாக தான் பார்க்குறாங்க.
எஸ்கலேஷன் இருக்குல்ல, இதன் மூலமா பீஸ் அமைதியெல்லாம் கொண்டு வந்துட முடியாதுங்க. இதை ரஷ்யா கற்றுக்கணும்னு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் அங்கே பேசியிருப்பாங்கன்னு நினைக்காதீங்க, ஒரு படையே வருது. நேட்டோல மிக முக்கியமான அங்கத்தவர்களை சேர்ந்த நாடுகளை சேர்ந்த ரெப்ரசன்ஸ், இன்னொரு பக்கம் யூரோப்பியன் யூனியன்ல இருக்க முக்கியமான முகங்கள்னு அவ்வளோ பேரும் ரஷ்யாவுக்கு எதிரான ஸ்டாண்ட் எடுத்து அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காட்சியை பாருங்க.
I'd like to read a statement on behalf of the governments of Albania, Andorra, Australia, Austria, Belgium, Bosnia and Herzegovina, Bulgaria, Canada, Croatia, Cyprus, Czechia, Denmark, Estonia, Finland, France, Georgia, Greece, Germany, Hungary, Iceland, Ireland, Italy, Japan, the Republic of Korea, Latvia, Liechtenstein, Lithuania, Luxembourg, Malta, the Republic of Moldova, Monaco, Norway, the Netherlands, New Zealand, Portugal, Romania, San Marino, Slovakia, Slovenia, Spain, Sweden, Switzerland, Ukraine, the United Kingdom, the United States of America, the delegation of the European Union, and my government, Poland.
Poland இப்ப என்ன தெரியுமா பண்ணிருக்கு, பெலாரஸ் உடனான இந்த பார்டர் கிராசிங் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரயில்வே பார்டர் கிராசிங் எந்த அளவுக்கு ரஷ்யா சார்ந்து போலந்து இப்போ பயத்தில் இருக்கோ அதே அளவுக்கு பெலாரஸ் சார்ந்தும் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்க தான் செய்யுது, ரஷ்யாவா ட்ரோன்ஸ் அமைச்சிருக்குமா இல்லை பெலாரஸ் வேலையை பார்த்து விட்டுருக்குமா அப்படின்ட்டு. அந்த டவுட்ல தான் இந்த கிராசிங்கை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ யுக்ரைன் போரை பார்த்துக்கிட்டு இருக்கோமா, இதுவே நம்மளுக்கு கொலை நடக்குதா இல்லை நேட்டோ ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கு இப்போ. அதாவது ரஷ்யா யுக்ரைன் வார முடிச்ச கையோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது வருஷத்துக்குள்ள Germany மேலே படையெடுக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க. நேட்டோ சொல்லி வச்சிருக்க இந்த விஷயத்த கேட்குற நமக்கே பக்குன்னு இருக்கு. Germany க்கு எப்படி இருக்கும், குட்டி படங்க Germany க்கு ரஷ்யாவோட படையில தாக்கு பிடிக்க முடியாது, அவ்வளோ வல்னரபிளான ஒரு ஃபோர்ஸ் Germany ஃபோர்ஸ். Germany இப்போ என்ன பண்ணிருக்கு பயத்துல, அஞ்சாயிரம் ஸ்ட்ராங் பிரிகேட் இருக்குல்ல, லிதுவேனியா முழுக்க ட்ரூப்ஸை நிலைநிறுத்திட்டாங்க. இது பத்தாதுன்னு இந்த கடற்படை சார்ந்த பலம் இருக்குல்ல, அதை அதிகப்படுத்திட்டாங்க பால்டிக் முழுக்கவும். யார் Germany இப்போ இந்த வேலையில பண்ணிருக்கு. இது பத்தாதுன்னு புதுசு புதுசாக ஆயுதங்களை உருவாக்குறது, வாங்குறது, இதை ரொம்ப வேகப்படுத்திட்டாங்க Germany. இதெல்லாம் தாண்டி அவங்களோட மிலிட்ரி இருக்குல்ல, இது எக்ஸ்பேண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பர்சனல்ஸை ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. இவ்வளோ விஷயங்களை Germany இப்போ அவசர அவசரமாக பண்ண காரணம் என்ன நினைக்கிறீங்க? நேட்டோ சொல்லிச்சு பாருங்க, ரொம்ப ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதுக்குள்ள வாங்கிட்ட வந்துடும்பா ரஷ்யா அப்படின்ட்டு. அதுதான் அந்த ஒரு வார்த்தைகள் இவ்வளோ பெரிய ஒரு பயத்தை Germany ஏற்படுத்தி விட்டுருக்கு. Germany யை பற்றி ஒரு விஷயம் டு பி ஃப்ராங்க் நம்ம பேசியே ஆகணும். ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க பயங்கரமா. நேட்டோ சில டிமாண்ட்ஸை முன்வைக்கும் அதோட மெம்பர் ஸ்டேட்ஸ் கிட்ட. ஏங்க இது போல இவ்வளோ ட்ரூப்ஸ் உங்க நாட்டில இருந்து எங்களுக்கு வரணும், அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ்டப்பாக அவங்கள கலந்து நேட்டோ படையை நம்ம பார்டரில் நிறுத்தி வச்சிருவோம்னு ஒரு டிமாண்டை முன்வைப்பாங்க. இது போல நேட்டோ Germany கிட்ட கேட்டிருக்கு, எங்களுக்கு இவ்வளோ ட்ரூப்ஸ் வேணும்னு. அது எக்ஸாக்டாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட நான்கு லட்சத்து அறுபதாயிரம் ஜெர்மன் ட்ரூப்ஸ் எங்களுக்கு வேணும்னு நேட்டோ சொல்லியிருக்கு. இப்போ கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சாவது வருஷத்துக்குள்ள நாலு லட்சத்து அறுபதாயிரம் பேர் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் Germany கிட்ட இருக்கிறது என்ன தெரியுமா? லட்சக்கணக்கெல்லாம் போவாதீங்க, ஆயிரக்கணக்கு தான். இதை வச்சு என்ன பண்ண முடியும் இப்போ? ஆனால் கேட்டது நேட்டோ தலைமையாச்சு, இவங்க ஃபோர்ஸை கொடுத்ததுதானே ஆகணும். இவங்க Germany இப்போ என்ன பிளான் பண்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது வருஷத்துக்குள்ள ஒரு ஒரு லட்சம் பேரையாச்சும் நம்ம படையில சேர்த்தணும்ப்பா அப்படின்றாங்க. நம்ம நாட்டிலலாம் ராணுவத்துக்கு ஆள் சேர்க்கறதா இருந்தா கூட்டம் குவியம் பார்த்துருக்கீங்களா? பசங்க அப்படி போவாங்க முன்னாடி. ஆனால் ஜெர்மனில் நிலைமையை பார்த்தீங்களா? அவங்க எதிர்பார்க்குற ஃபோர்ஸ் நூறா இருக்குன்னா அதில் ஒன்று தான் கிடைக்குது. பாவம் Germany, இவ்வளோ வீக்காக இருக்க ஜெர்மன் படை. ரஷ்யா ஒருவேளை போர் தொடுத்துச்சுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. யுக்ரைன் தாக்கு பிடிக்கிற அளவு கூட ஜெர்மனியால பிடிக்க முடியாது. விளாடிமிர் புட்டின் அவர் இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஏம்பா நான் திரும்ப ஒரு முறை தெளிவாக சொல்லிக்கிறேன், இந்த Germany அட்டாக் பண்றதுக்கு எங்களுக்கு எந்த ஐடியாவும் கிடையாது, இன்டென்ஷனே கிடையாது. நீங்களா பேசி பேசி அதை ஊதி பெருசாகிட்டு இருக்கிறதா புட்டினே சொல்லியிருக்காருங்க இப்போ. ஏன்னா நேட்டோ பயம் காமிச்சிட்டு இருக்க பாருங்க ஃபுல்லா Germany யை, இன்னும் சில நாடுகளையும் ஐயோ அடுத்து ஒண்ணுதான், அடுத்து வாங்கிட்டு ரஷ்யா வரப்போகுது, அடுத்து வாங்கிட்டு தான் இப்படியே சொல்லி பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சம்மந்தப்பட்ட ரஷ்யா பார்த்தீங்கன்னா எனக்கு அது போல ஐடியா இல்லையே, நீ எதுக்கே மனசுல விதைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு பாக்குறாங்க. இந்த ஃபாரின் ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, அவங்க எப்போ யுக்ரைன் பார்டருக்கு வராங்களோ ராஜா நீ அப்பதான் என்னோட முக்கியமான ருத்ரதாண்டவத்தை பார்ப்ப. அது வரைக்கும் நாங்கள் யாரையும் தொட போறது கிடையாது. செக்யூரிட்டி கேரண்டின்ற பேர்ல அவன ஃபாரின் சோல்ஜர்ஸ் யாரையாவது யுக்ரைன் பார்டர்ல கொண்டு வந்து நிறுத்துனீங்க, அவங்க எங்களோட லெஜிட்டிமேட் டார்கெட்னு ஆல்ரெடி சொல்லிட்டாப்ல. நாங்கள் முதல்ல அவங்களை அடிச்சுட்டு தான் அத்த வேலையை பார்ப்போன்ட்டு. யார்? விளாடிமிர் புட்டின். அப்படி இருக்கும்போது மற்ற நாடுகள் சார்ந்து நான் அதுக்காக போர் தொடுக்கணும், எனக்கு வேற வேலை இல்லையான்னு கேட்குறாரு. எங்களுக்கு ஏதோ இந்த நேட்டோவோடு நேட்டோ நாடுகளோடு போர் புரியணுன்ற எண்ணம் இருக்கிறதா பல பேர் சொல்றீங்களே, அதுல கூட உண்மை கிடையாதுங்கன்னு புட்டினே சொல்லிட்டாரு. ஆனா இதுக்கப்புறம் நேட்டோ திருந்த நினைக்கிறீங்களா? ரஷ்யான்ற அந்த மலையை காமிச்சு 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 தான் நேட்டோல இன்னும் பல பேர் சேர்க்க முடியும். அவங்க அந்த ஒரு ப்ரொபகண்டா கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க NATO. Okay, Russian Belarus ஜப்பாட் அப்படின்ற ஒரு லாங் ஸ்கேல் ஸ்ட்ராட்டஜிக் ட்ரில்லை ஒன்று கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்களே, அந்த காட்சிகளை பாருங்க மக்களே. பீக்குக்கு போயிருக்கு அங்க ட்ரில்லு ஃபுல்லா.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா வருது. அதுக்கான பதில்களை முடிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ஜெர்மன் மேல ரஷ்யா போர் தொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சரி, இன்னும் அதை எளிமைப்படுத்தி கேட்குறேன்னு, நேட்டோ நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகள் மேலே ரஷ்யா அடுத்தடுத்து போர் புரியுமா என்ன? அப்படியே ரஷ்யா போர் புரியுதுன்னா அதை பார்த்துக்கிட்டு நேட்டோ சும்மா இருக்குன்னா அது உண்மையிலே நேட்டோவா? இந்த பாசிபிலிட்டி இருக்கா மக்களே? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.